நீங்க போய் எப்படியோ கடையில போய் வாங்க போனீங்கன்னா எப்படியோ ஒரு மூணாயிரம் ரூபாய் இருக்கும். இப்போ இங்க வந்து உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு கிடைச்சிரும்.
பண்ணுறோம் ப்ரோ, எல்லா கேட்டும் பண்ணுறோம். நம்மள்ட்ட இந்த ஸ்டார்டிங் செவன் தௌசண்ட்லேருந்து இருக்கு. இந்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டு ரூபா வரும். உங்கள் சேனல் மூலியமா வந்தீங்கன்னா நைன் தௌசண்ட் பண்ணி தரலாம்.
கிட்ட பாத்தீங்கன்னா லேபும் வந்து கோம்பையா இருக்கு, ரெண்டுமே இருக்கு.
ஸ்டார்டிங் ரெண்டாயிரத்தி இரநூறு.
எல்லா சைக்கிளுமே?
ஆமா, எல்லா சைக்கிளுமே.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் தானே?
ஆமா ஆமா.
இல்ல, அதாவது ஹோம் பிரீட் ஒரு பண்றாரு. உங்களுக்கு எதனா தேவை அப்படின்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்க. Thanks.
வெளியே மூவாயிரம் ரூபாய்னா நம்ம கிட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். வெளியே ரெண்டாயிரம் ரூபாய்னா நம்ம கிட்ட ஆயிரம் ரூபாய். பாதி பாதி தான் நம்ம விற்போம். ஷோரூம் ரேட்டோட நம்மளுக்கு பாதி பாதி தான் கொடுப்போமே தவிர.
இங்க பாருங்க, அரிசி பருப்பு எல்லாமே இருக்குதுங்க, ஒண்ணு விடாத. உங்களுக்கு எதனா தேவைன்னா கூட நீங்க இங்கேயே வந்து எடுத்துக்கலாம். அது வந்து இரநூறுபா ஒயிட் கலரு, அது வந்து முந்நூறுபாவாம். ஸோ எது வேணுமோ வந்து நம்மளே எடுத்துக்கலாம். ஃப்ரைடே, அதாவது வெள்ளிக்கிழமை சந்தைக்கு தான் இங்கே நம்ம வந்திருக்கிறோம் பல்லாவரத்துக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடைங்க இருக்குது. உள்ளே போய் விசிட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. ஒன்று ஒன்றா விசிட் பண்ணலாம், எவ்வளோ ரேட்டு, என்னென்ன ப்ரைஸாக தராங்கன்றது. பட் ஆனால் வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணால் உங்களுக்கு சத்தியமாக ஒன்றுமே புரியாது. அப்படி எந்த வரைக்கும் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வீடியோ. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இப்போ நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா பல்லாவரம் மார்க்கெட்டில் தான் இருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செப்பல்ஸாக போட்டு வச்சிருக்காங்க. ஸோ வாங்க அண்ணன் டீட்டெயில்ஸை கேட்கலாம். அண்ணா சொல்லுங்க.
இது வந்து நீங்க போய் எப்படியோ கடையில போய் வாங்க போனீங்கன்னா எப்படியோ ஒரு மூணாயிரம் ரூபாய் இருக்கும். இப்போ இங்க வந்து உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு கிடைச்சிரும்.
இதெல்லாம் ஒரிஜினல்?
ஆமா, எல்லாமே ஒரிஜினல் தான். ஏதோ காப்பி எல்லாம் எதுவுமே வச்சிருக்க மாட்டோம். ஒரு ஒரு ரேட் இருக்கும். ஒரு ஒரு இது ஒரு செப்பலுக்கு ஒரு ரேட் இருக்கும். இதெல்லாம் வந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் அந்த மாதிரி வரும். இதுல இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அந்த மாதிரி வரும். ஷூ இருக்கு. ஷூ வந்து எல்லாமே வந்து பிராண்டட் தான். இல்லை அடிடாஸ் இருக்கு, நைக் இருக்கு, ஹெச்எஸ்ல இருக்கு. எல்லாமே உங்களுக்கு வந்து தௌசண்ட்ல இருந்து ஸ்டார்டிங் தான் எல்லாமே.
இது ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் தான்.
ஆமா, வெள்ளிக்கிழமைன்னா இங்க ஃப்ரைடே மார்க்கெட் மட்டும். மற்ற நாள் வந்து நம்மளுக்கு ராயப்பேட்டையில இருக்கு.
ராயப்பேட்டை.
ஆமா, ஆமா, ராயப்பேட்டை.
கடையே ராயப்பேட்டையில தான் இருக்கு.
நீங்க அங்க வந்தீங்கன்னா கூட கலெக்ஷன் அங்கதான் வரும். உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட்லாம் வரும். எங்களுக்கு நீங்க ஆமா, உங்களுக்கு ஏதாவது அவங்க அங்க வர மாதிரி இருந்தா கான்டாக்ட் நம்பர் சொல்றோம். அந்த கான்டாக்ட் நம்பர் Nine double eight four five zero two double five two.
நம்பர் சொல்றேன். நீங்க வெள்ளிக்கிழமை இங்க வராம இருந்தா ஃபர்ஸ்ட் கடை அண்ணா கடையா தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்க வந்து அண்ணா கடையை விசிட் பண்ணுங்க. எல்லா மாடல்ஸும் சூப்பரா இருக்குங்க பாருங்க. பார்க்கும் போதே வந்து அதுக்கேற்ற
கம்மி பண்ணி கொடுப்போம். என்ன போட்டிருக்கோம், அதுக்கு ரேட்டும் கம்மி பண்ணி கொடுப்போம்.
நீங்க எப்போனாலும் வந்து வாங்கிக்கலாம். இங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்கும்?
வெள்ளிக்கிழமைனா காலையில ஆறு மணில இருந்து நைட்டு பத்து மணி மட்டும் இருக்கும்.
நைட்டு பத்து மணி மட்டும் இருக்குமா? நீங்க எப்போனாலும் வந்து வாங்கிக்கலாம்.
வெளியே மூவாயிரம் ரூபாய்னா வெளியே மூவாயிரம் ரூபாய்னா நம்ம கிட்ட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். வெளியே ரெண்டாயிரம் ரூபாய்னா நம்ம கிட்ட ஆயிரம் ரூபாய். பாதி பாதி தான் நம்ம விற்போம். ஷோரூம் ரேட்டோட நம்மளுக்கு பாதி பாதி தான் கொடுப்போமே தவிர. அதான் நம்ம கிட்ட கஸ்டமர் கிட்ட நாங்கள் ஒரு எட்டு ஒன்பது வருஷமா கொண்டு வரோம். கஸ்டமர் ரெகுலராக வருவாங்க. பசங்க ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க நம்ம கிட்ட.
ஓகே கைஸ், வாங்க அடுத்து. எவ்வளோடா அது?
இரநூறுவா காட்டு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இரநூறுபா ஷர்ட்லாம். அதை பார்த்துட்டு இருக்காரு பாருங்க. இரநூறுவா ஷர்ட்டு சும்மா வேற மாதிரி இருக்குது. காட்டினா அப்படியே இரநூறுபா ஷர்ட்டு எல்லாமே இரநூறுபா தான் எத்தனைக்கிறாங்க. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சோபா இருக்குது ஃபுல்லாக பாருங்க, பயங்கரமான சோபா. முறுக்கு ட்ரம், ஏகப்பட்ட ட்ரம் இருக்குது. உங்களுக்கு எந்த ட்ரம் வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். இங்க பாருங்க, ஒரு பூந்தொட்டிலாம் எடுத்துன்னு போறாரு பயங்கரமா. அது வந்து இரநூறுபா ஒயிட் கலரு, அது வந்து முந்நூறுபாவாம். ஸோ எது வேணுமோ வந்து நம்ம எடுத்துக்கலாம். அண்ணன் கல்ல தான் விற்கிறாப்புல.
அதெல்லாம்
இந்த சைக்கிள் எது இருந்தாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாவாம். பாருங்க எவ்வளோ சைக்கிள் இருக்குது பாருங்க, பயங்கரமா இருக்குதா சைக்கிள்லாம்.
அப்படியே காட்டு. எவ்வளோ தலை?
ஸ்டார்டிங் ரெண்டாயிரத்தி இரநூறு.
எல்லா சைக்கிளுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் தானா?
ஆமாம், எல்லா சைக்கிளுமே. ஆமாம் ஆமாம்.
உங்க கடை எதுனா இருக்கா தனியா உங்களுக்கு?
ஆ புழல் ரெட்டிங்ஸ்
புழல்ல இருக்கா? உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க அப்படியே.
nine eight four one four two one nine two zero.
இங்க பாருங்க, அரிசி பருப்பு எல்லாமே இருக்குதுங்க, ஒண்ணு விடாத. அவங்களுக்கு எதனா தேவைன்னா கூட நீங்க இங்கேயே வந்து எடுத்துக்கலாம். பாருங்க செம்மையா இருக்குது ஃபுல்லா. எல்லாம் பத்து ரூபா தானா, ஒண்ணு விடாத. கடுகு, உளுத்தம் பருப்பு எல்லாம் பத்து ரூபா தானா. ஆஹ் காய்மதி இருக்கு, ஏகப்பட்டது இருக்குங்க. இங்க இல்லைன்னு எதுவுமே நம்ம சொல்லவும் முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு. லெஃப்ட் ஹேண்ட் சைட்லயே இருக்கு, ரைட் ஹேண்ட் சைட்லயே இருக்கு. ஒரு சைடு அங்க பாருங்க டாட்டா அடிச்சுட்டு இருக்காரு பாருங்க. நீங்க டாட்டா வேணா கூட அழகா டாட்டா அடிச்சிடலாம். கிட்ட பாத்தீங்கன்னா லேபும் வந்து கோம்பையா இருக்கு, ரெண்டுமே இருக்கு. ஸோ இது எவ்வளோ நான் கோட் பண்றீங்க? செவன். இது லேபு ரெண்டுமே.
செவன் தௌசண்ட் அதுவும்.
இது என்னண்ணா இது கேட்டா இதெல்லாம் இதெல்லாம் எவ்வளோ வருது ரேட்டு?
ஆமாம், அஞ்சாயிரரூபா நாலாயிரரூபா சைஸ் பொறுத்து வரும்.
உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்றீங்களா?
ஆ okay, nine three six double one four eight five seven eight.
ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை அண்ணன் இங்கே வந்து போடுவார். கண்டிப்பாக இவர் வந்து விசிட் பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. இங்க பாருங்க கோம்பை, நான் இப்பதான் வந்து பாக்குறேனே கோம்பை வந்து ஒரு நாய் இருக்குன்னு. இதெல்லாம் வந்து நாட்டு நாய், கிடைக்க ரொம்ப ரொம்ப ரேரு. ஓகே வாங்க போவோம். சன்னு பயங்கரமா இருக்கு பாருங்க இதெல்லாம். ஆஹ் இந்த சைடு மீன் வச்சிருக்காங்க. ஆஹ் எவ்வளவு கோட் பண்றாங்கன்னே தெரில இதெல்லாம். இங்க பாருங்க சிக்கு, சின்ன சின்ன சின்னதெல்லாம் குட்டி சிக்கு வச்சிருக்கிறாங்க பாருங்க, குட்டி குட்டி சிக்கு. இதெல்லாம் வந்து செம்மையா இருக்கு. ஆஹ் பாருங்க வேற மாதிரி இருக்கு.
இது பாருங்க, செம்மையா இருக்கு. குட்டி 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 குட்டியா குட்டி குட்டியா குட்டி குட்டியா. வான்கோழி பார்த்துருக்கீங்களா? இங்க பாருங்க, வான்கோழி பாருங்க. வாத்து உள்ள வந்தீங்கன்னா வாத்து இருக்கு, ஏகப்பட்டது இருக்கு. இங்க பாருங்க, பெரும் வாத்து பா, எவ்வளவு பெருசு இருக்குது. கோழி வச்சிருக்காங்க, ராட் வில்லர் வச்சிருக்காங்க பாருங்க. ராட் வில்லர் இதுதான், இது பேர் தான் ராட் வில்லர். இல்ல ராட் வில்லர் எவ்வளவு அது? ஃபீமேலே பதிமூணு ரூபா. மேல்னா மேல் எடுக்கிற ஐடியானா கம்மி பண்ணி தரலான்றாரு. நான் உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
Double nine four zero two double zero six three six.
ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் இருக்குமா? நீங்க
இல்ல, நான் எப்பனா ஒரு டைம் தான் வருவேன். நம்ம வீட்டுல குட்டி போட்டா மட்டும் கொண்டு வருவேன்.
வீட்டுல அதாவது ஹோம் பிரீடு ஒரு பண்றாரு. உங்களுக்கு எதனா தேவை அப்படின்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ்ண்ணா. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா பன்னெண்டு ரூபாவாம். செம்மையா இருக்கு மெயில் குட்டி. நம்ம பிரதர் தான் வச்சிருக்காரு. பிரதர் உங்களோட டீட்டெயில் சொல்லுங்க பிரதர்.
நம்ம பசங்க பண்ணுறோம் ப்ரோ, எல்லா கேட்டும் பண்ணுறோம். நம்மள்ட்ட வந்து ஸ்டார்டிங் செவன் தௌசண்ட்லேருந்து இருக்குது. இந்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டு ரூபா வரும். உங்கள் சேனல் மூலியமாக வந்தீங்கன்னா நைன் தௌசண்ட் பண்ணி தரலாம். சரிங்களா? நம்மள்ட்ட கேட் எல்லா இதுவும் இருக்குது. எப்பவுமே கேட் எப்பவுமே இருக்கும். நம்மள்ட்ட டாக் எல்லாமே இருக்குது. லவ் பேர்ட்ஸ்லேருந்து எல்லா இதுவும் பண்ணுறோம் நம்ம. ஓகேங்களா?
உங்க contact number.
Nine zero eight double zero three nine six three nine.
Brother வந்து மதுரை வாயில வந்து நல்ல ஒரு ப்ரீடிங் பண்ணுவாரு. ஸோ இவர்கிட்ட நம்ம நாலஞ்சு பப்பி ஆல்ரெடி எடுத்துருக்கோம். நீங்க நம்பிக்கையா வந்து எடுக்கலாம். வாங்க, நம்பிக்கையோட வாங்கிட்டு போங்க.